Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே வந்து இதோட கண்டினியூவேஷன் வந்து இதுக்கப்புறம் அப்படியே அடுத்தடுத்த கிளிப்பிங்ஸ் வந்து vlogல வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்களோட ஃபன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பட் எப்படின்னு தெரியல. அண்ட் இந்த டேவை நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து துணி ஃபஸ்ட்டு வந்து மடித்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து துணி வந்து என்னால் வந்து மடிக்க முடிய மாட்டேங்குது. சில டைம் ஈவினிங் வந்து கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட விளையாடணுன்னு தான் தோணுதே தவிர அந்த டைமில் உட்காந்து மடிக்கணும்னு சில டைம் தோண மாட்டேங்குதுன்றதுனால எனக்கு காலையிலே வந்து மடித்து முடிச்சிட்டேன். அண்ட் பாப்பா வந்து ஆர்கனைஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ பாப்பா வந்து ஒரு ஒருத்தரோட ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்படியே பிரித்து வச்சு ஷெல்ஃபில் வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா, சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தோசை மாவை காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பேருக்கு தோசை வர அளவுக்கு மாவு இருந்தது. ஸோ தக்காளி பச்சடி வந்து செஞ்சுட்டு நெய் சாதம் வந்து கொஞ்சம் கிளறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் சாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நெய் சாதம் அதாவது சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை நெய் ஊற்றி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காலையிலே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குக் பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளி பச்சடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக வந்து வந்துட்டு இருந்தது. நெய் சாதம் வந்து உங்கள் அப்பா வந்து கிளம்பிட்டாரு அப்படின்னு ஒரு டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா வந்து அவர் சாப்பிட்றதுக்கு சுட சுட நல்லாயிருக்கும். நெய் சாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா இருக்காது. ஸோ உங்கள் அப்பா வந்து வந்ததுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்து கீழே இறங்கி வந்துட்டேன். ஸோ அவங்க அம்மா வந்து சுட சுட வந்து முறுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து என்னை வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தாத்தாக்கும் பாட்டிக்கும் எப்பயுமே வைப்பாங்க. அவங்களுக்கு போய் நான் வச்சுட்டு வந்துட்டு என்னை வந்து டேஸ்ட்டு பண்ண சொன்னாங்க. எப்படி இருக்குது, உப்பெல்லாம் எப்படி இருக்குது, என்ன காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது, ஓகே, இதுக்கு மேலே எதுவும் ஆட் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அண்ட் குழந்தைங்க அண்ணா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு ஜாலியாக வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா வந்து முறுக்கு எப்படி போடுறாங்க, எப்படி சுற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். ஏன்னா எனக்கு வந்து முறுக்கு போட தெரியாது, நான் போடவும் மாட்டேன். ஏதாவதுன்னா நாங்கள் கடையில் வந்து வாங்கிக்குவோம். அம்மா வந்து முறுக்கு போடுறது ரொம்பவே நல்லா இருந்தது. அது வந்து ஜஸ்ட்டு ஷூட் பண்ணிக்கிட்டு அடுத்தது வந்து பாப்பா வந்து ஒரு குளியல் போட்டுட்டு வந்து சிக்கெல்லாம் உடச்சிட்டு தலை பின்னி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் வந்து பாப்பாட்ட தலைக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு வாடானதுக்கு தலைக்கு வேண்டாம்மா இன்றைக்கி எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சிக்கு மட்டும் உடச்சி விட்டுட்டு அவங்களுக்கு வந்து தலை பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை பின்ன ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து எங்கள் பாப்பா வந்து என்னன்னா வந்து இப்படி சீவுங்க அப்படி சீவுங்க, வாக்கு நேராக இருக்குது கோணையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதுதான் வந்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு. அடுத்து இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ரைஸ் கடைக்கு போகும்போதே ஊற வச்சுட்டு போயிட்டேன். ஸோ ரைஸ் வச்சுட்டு அண்ட் வந்து கத்திரிக்காய் வந்து கடையல் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு, அவர் ரொம்பவே கடையல் சூப்பராக செய்வார். ஸோ வச்சுட்டு நான் வந்து வெளில வந்து விசில் வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன். வெளியே வந்து பார்க்கவே முடியல, கண் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்க மாதிரி இருக்குது. வெயிலை பார்க்கவே முடியல அப்படி. ஆனால் வெளில சேர் போட்டு தான் உட்காந்துருந்தேன் அந்த போர்ட்டிகோ பக்கத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து விசில் வந்துருச்சு, கடையலுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ரைஸும் வந்து ஊற ஊற வச்சுருந்தேன். ஸோ இதை வேறு பாத்திரத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டேன். தாளிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணிவிட்டு ரைஸ் வச்சு சுட சுட வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கியாச்சு. அடுத்தது அம்மா வந்து முறுக்கெல்லாம் வந்து செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சுட்டு எல்லாருக்கும் வந்து எப்படின்னா பிரித்து கொடுத்துட்ருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் முட்டை குழம்புன்றதுனால முட்டை குழம்பு எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து குட்டியாக ஒரு பர்ச்சேஸ்னால் நாங்கள் வந்து ஈவினிங்கும் முட்டை வாங்கிட்டு அடுத்து வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. வ அதுதான் வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் வந்து பை வாக்லேயே போனதுனால கால் வலி பயங்கரமாக இருந்தது. வந்தோடனே படுத்தாச்சு. படுத்துட்டு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து ஆப்போசிட் மெத்தையில் வந்து பார்த்திங்கன்னா பட்டம் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து கையை வச்சு காட்டிகிட்டே இருந்தாங்களா. அதான் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நாளைக்கு வந்து பட்டம் செஞ்சு விடலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார்.
ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு ஸோ பிஸ்கெட் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. யூஸ்வலாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து டீ இல்லை காஃபி ஏதாவது போட்டு கொடுத்துருவேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து காஃபி வந்து அவாய்ட் பண்ணிப்பேன். சில டைம் ரேராக வந்து சாப்பிட்ணும் குடிக்கணும்னு தோணும் போது மட்டும் குடிச்சிப்போம். அண்ட் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, ஒரு கவருக்குள்ளே போட்டு தூக்கி எடுத்து வச்சாச்சு. டீ வந்து அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களோட வந்து பிஸ்கெட்டெல்லாம் வந்து ஷேர் பண்ணி உட்காந்து எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி வந்து குழந்தைங்க கூட மேக்ஸிமம் இருக்கோ இல்லையோ ஏதோ கொஞ்சமாக இருந்தாலும் அதை ஷேர் பண்ணி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து மனசு நிறைவாக இருக்கும் அண்ட் ஹாப்பியாக இருக்க மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல குட் ஃபீல் இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த ஷேரிங் வந்து ஒருத்தவங்களோட பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீலே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் வந்து மெத்தையில் வந்து காலை வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சூடு ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டு இருந்தார். அண்ட் குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆட்டம், செம்ம ஆட்டம். இந்த மாதிரியெல்லாம் வந்து வெளியே ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ குழந்தைங்க எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து குளிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து தொடச்சிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு, ஏன்னா அவங்களோட தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக குழந்தைங்க விளையாடுறதுல தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டாங்க. அதனால் வந்து ரப்பர் பேண்டெல்லாம் கழட்டி விட்டு அவங்களுக்கும் தலையெல்லாம் நல்லா துவட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வந்து கூலிங் பவுடர்லாம் வந்து அடித்து விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு உட்காந்து ஜாலியாக வந்து பில்டிங் செட்ஸ் எல்லாம் வந்துருந்தது. ஸோ பில்டிங் செட்ஸ் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து இதில் வந்து நிறையா பில்டிங் செட்டில் வந்து குட்டி குட்டி ஐட்டமெல்லாம் எடுத்து எடுத்துகிட்டு இருந்தா. இதில் வந்து தம்பி இருக்கான்ல, தம்பி வந்து சூப்பராக வந்து பில்டிங் செட் வந்து கட்டுவான். அவன் எப்பயுமே வந்து அவன் வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்து அதை வந்து கட்டி கொண்டுட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டுவான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவன் கட்ட ஆரம்பிச்சுட்டு எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டினா ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் கூட சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சிவில் இன்ஜினியர் மாதிரியே வந்து நல்லா சூப்பராக வந்து கட்டி வச்சுருந்தான். அடுத்து வந்து பாப்பா வந்து சரி நம்ம இன்றைக்கி விளாண்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் எல்லாம் வெளில வந்து உட்காந்து காத்தோட்டமாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து பாப்பாவோட சைக்கிளில் வந்து உட்காந்து ரவுண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். எங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் வந்து அவன் பண்ணிக்கிட்டு இருப்பான். எங்கள் பாப்பா வந்து சீட்டில் உட்காரதோட மேக்ஸிமம் இந்த மாதிரி பின்னாடி நின்று பிடிச்சிக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவன் முன்னாடி உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்து ஓட்டிகிட்டு இருந்தான். ஓட்டினதுக்கப்புறம் அப்புறம் நானே வந்து சொல்லிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா விடுடா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப முடியாத திரும்பி ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு பாப்பாவையும் வந்து இறக்கி விட்டுட்டான். பாப்பா வந்து பெரிய பாப்பா அவங்க அப்பா கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட் கேட்டாங்களா. அதனால வந்து அவங்க அப்பா வந்து பாப்பாக்காண்டி வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து செ செஞ்சிட்ருந்தார். ஏன்னா நைட்டு டின்னர் வந்து எங்களுக்கு ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச கத்திரிக்காய் தொக்கு, சி கத்திரிக்காய் தொக்கு இல்லை, கத்திரிக்காய் கடையல் மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் நைட்டு ஆம்லேட் போட்டு அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து நாங்கள் இருந்ததுனால அப்புறம் சடனாக பாப்பா வந்து எனக்கு கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அண்ட் அவர் வந்து சமைச்சிட்டு இருந்தார். குழந்தைங்கள்லாம் வந்து என்னென்ன மசாலா கொடுக்குறதுன்னு தெரியாமல் எல்லா மசாலாவையும் தூக்கி தூக்கி எங்கள் பெரிய பாப்பா இந்த மசாலா போடுவோம், சிக்கன் மசாலா போடுங்க, அந்த மசாலா போடுங்கன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டே வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா அவருக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துகிட்டு குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிற சக்கரை டப்பா, பருப்பு டப்பா ஒரு ஒரு டப்பாவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை வந்து தம்பி வந்து தடுத்துட்டு இருந்தானா.
ஃபைனலாக அவங்க அப்பா வந்து குக் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து நல்லா வாசனையாக வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சி சாரி எக் ஃப்ரைட் rice வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து நான் என்ன சொன்னேன், நான் வந்து வீடியோவில் நான் சமைச்சேன்னு சொல்லி சொல்லட்டா அப்படின்னோடனே பாப்பா அதுக்கு தான் கிண்டல் பண்ணாங்க. அப்பா செய்வாங்க, அந்த கிரெடிட்ஸ்லாம் உங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து சரி பெரிய பாப்பாவுக்கு தனியாக குட்டி பாப்பாவுக்கு தனியாக வந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்துடலான்னு ரெண்டு பேருக்கும் வந்து சர்வ் பண்ணியாச்சு. அண்ட் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சிங்கில் வந்து பாத்திரம் வந்து எங்களது குட்டி சிங்க்குன்றதுனால சே சேர சேர எங்களுக்கு வந்து அது அதிகமாக இருக்க மாதிரியே வந்து தோணுமா, அதனால கையோடு வந்து சிங்கில் உள்ள பாத்திரத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு டின்னர், அதாவது எங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தோம். கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியல. சரி ஓகே ஒரு டென் மினிட்ஸாவது கேப் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வெளில போய் காற்றோட்டமாக உட்காரலாம்ப்பா சாமி அப்படின்ற மாதிரி வந்து வெளில வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே நீ வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எனக்கு ஆம்லேட் எல்லாம் வந்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆம்லேட்டுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் வந்து அவரே பண்ணிவிட்டு அவரே வந்து ஆம்லேட் ப போட ஆரம்பிச்சிட்டாரு. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு அவங்க அப்பாவை தூக்க தூக்க சொல்லிகிட்டு இருந்தாங்களே, அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் தூக்கிக்கிட்டேன். இல்லைன்னா அப்புறம் அவங்க அப்பா குக் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு இருந்தேன். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் அதாவது தண்ணியெல்லாம் வந்து தம்பி எடுத்துகிட்டு வந்திருந்தான். அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு வச்சு போட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் இப்போல்லாம் வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக இல்லை, சும்மா லைட்டாக கூலிங்காக சாப்பிட்ணும் அப்படின்றது தான் தோணுது தண்ணி கூட. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி வந்து போட்டிருந்தோம், அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து துவைச்சி முடிச்சிருச்சு.
எங்களோட டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்போ தான் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விலாகெலாம் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இது ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது. அதாவது வீடியோ மர்ஜ் பண்ணுறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்கு, தென் வந்து பார்த்திங்கன்னா அப்லோடிங்க்கெலாம் வந்து டைம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காற்றோட்டமாக சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அண்ட் உங்களுக்கு எங்கள் சேனல் வந்து பிடிச்சிருக்குன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.